அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 33வது பாடல். இறக்கும் நிலையிலும் அம்பிகை நினைவோடு இருக்க. இழைக்கும் வினை வழியே அடும் காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்த சித்தமெல்லாம் குழைக்கும் களப குவிமுலை யாமளை கோமளமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. பாடலின் பொருள்: தாயே அபிராமியே, நான் செய்த தீய வழிகளுக்கான என்னை நெருங்குகின்ற யமன் என்னை துன்புறுத்தி வதைக்கும் பொழுது தாயே உன்னை அழைக்க அஞ்சேல் என ஓடி வந்து காப்பவளே. சிவபெருமானின் சித்தத்தையெல்லாம் குழையச் செய்கின்ற சந்தனம் பூசிய குவிந்த முலைகளை உடைய இளமையான கோமள வல்லித்தாயே, மரண வேதனையில் நான் துன்புறும் போது உன்னை அன்னையே என்பேன், ஓடி வந்து என்னை காத்தருள்வாய். திருச்சிற்றம்பலம்.